அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி வந்து ஷேக் அபு இசாக் அல் ஹுவைனி கடந்த காலகட்டத்துடைய மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ் இறந்துட்டாங்க ஒரு சமீபமாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி. அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவே ஒரு உம்மத்துக்கு ஒரு மிக வருத்தமான ஒரு செய்தி. நிச்சயமாக அல்லாஹ் இந்த மார்க்க கல்வியை உலமாக்களின் மரணத்தின் மூலமாகத்தான் கைப்பற்றுகிறான். நிச்சயமாக வந்து உம்மத்துக்கு ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஷேக் அவர்கள் வந்து இல்முலையும் சரி அதபுலையும் சரி சிறந்து விளங்கின ஒரு மனிதராக இருந்தாங்க. ரொம்பவே ஒரு ஏழை ஃபேமிலியில தான் பிறந்தாங்க ஷேக் அவர்கள். ஷேக் அவர்களுக்கு இதை தவிர, விவசாயத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக அவங்க இருந்தாங்க. அந்த கிராமத்திலேயே வந்து ஒரு மதிப்பு பெற்ற ஒரு குடும்பமாக அவர்கள் இருந்தார்கள். அவங்களுடைய வாப்பாவும் வந்து சிறந்த ஒரு மனிதராக இருந்தார். அவங்களுடைய பேர் வந்து Abu Ishaq Hijazi ibn Muhammad ibn Yusuf ibn Sharif al Huwaini al Misri. Sheikh அவர்கள் வந்து வியாழக்கிழமை அன்று துல்காய்தா முதலாம் நாள் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ஹிஜ்ரியில், அதாவது ஆங்கில மாதத்தில் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஹுவைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில், ரியாதில் இருக்கக்கூடிய கிராமத்தில், கஃப்ரல் ஷேக் கவர்னேட்டில் இருக்கக்கூடிய எகிப்தில் பிறந்தாங்க. ஷேக் அவர்களுடைய வாப்பா வந்து ரொம்பவே மார்க்க விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு உடைய ஒரு மனிதர். அப்படியே பிள்ளைங்களையும் நல்ல முறையில் வளர்த்தாங்க. ஷேக் அவருடைய வாப்பா வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மரணிச்சிட்டாங்க. ஷேக் அவர்களுக்கு ரொம்ப கவலையான ஒரு தருணமாக இருந்தது. ஷேக் அவர்கள் வந்து கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூல், அதாவது நான் அஸ்கரி கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில், அதாவது வசாரியா என்று சொல்லக்கூடிய கிராமம், இது வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஹுவைன் என்ற கிராமத்திலிருந்து, அங்கே ஆறு வருஷம் படித்தாங்க. அதன் பிறகு கஃபரல் ஷேக் என்ற சிட்டியில் ஆரம்பகால அவங்களுடைய படிப்புகளை அவங்க படித்தாங்க. அல் ஷஹீத் ஹம்தி ப்ரிப்பரேட்டரி ஸ்கூலில் படித்தாங்க. அது வந்து அவங்களுடைய கிராமத்துலேருந்து ஒரு பதினைந்து நிமிட பிரயாண தூரம்ல இருக்கக்கூடிய ஒரு ஊர், அங்கே போய் படித்தாங்க. அவங்களுடைய முதல் வருடத்திலேயே வந்து அவங்க போய்ட்ரி, அதாவது கவிதை எழுதுவதில் நல்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவங்களுடைய செகண்டரி எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ஷஹீத் ரியாத் செகண்டரி ஸ்கூலில் படித்தாங்க. அதன் பிறகு செகண்டரி ஸ்கூல் முடித்தோடனே எந்த யூனிவர்சிட்டியில் போய் படிக்கலான்னும் போது அவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வந்துச்சு. அதன் பிறகு இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஸ்பானிஷ் லாங்குவேஜ் டிபார்ட்மெண்ட் வந்து அல் அல்சூன் ஐன் ஷம்ஸ் யூனிவர்சிட்டி, காய்ரோவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் அவங்க படிக்கலான்னு முடிவு செஞ்சாங்க. நல்ல முறையில் படித்து முடித்தாங்க. மூன்று வருடங்கள் அது. டாப் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அவங்களுடைய கிளாஸ்லேயே ஷேக் அவர்கள். அவங்களுடைய டிஸ்டிங்ஷனில் அந்த டிகிரியை பாஸ் பண்ணாங்க. மேலும் ஸ்பானிஷ் லாங்குவேஜ் அகாடமியில் ஒரு மெம்பராக அவங்க இணைந்தாங்க. இப்போ ஷேக் அவர்களுடைய இஸ்லாமிக் நாலேஜ், இஸ்லாமிய கல்வி தொடர்பான பிரயாணத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுடைய கிராமத்தில் இருக்கும்போது இஸ்லாமிய கல்வி விஷயத்தில் அவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு கிடையாது. அதன் பிறகு ஷேக் அல்பானி அவர்கள் மூலியமாகவே ரொம்ப இஸ்லாமிய கல்வியில் ஆர்வம் பெறுறாங்க. ஷேக் அல்பானியுடைய விஷய புத்தகங்களை படித்து ரொம்ப ஆர்வப்படுறாங்க. இங்கே தான் அவங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஆரம்பிக்குது மார்க்க கல்வி விஷயத்தில். பிறகு ஹதீஸ் கல்வி விஷயத்தில் ஹதீஸ் துறையில் போகணும்னு ஒரு ஈடுபாடு அவங்களுக்கு ஏற்படுது. தொடர்ச்சியாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இமாம் ஷேக் அல்பானியுடைய சில்சிலாத்துல் ஹதீஸ் அத் தயீஃபா வல் மௌதுவா அந்த கிதாபுகளை எல்லாம் படிக்கிறாங்க. எனக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஷேக் அல்பானியுடைய புத்தகம் ரொம்பவே பலனுடையதாக இருந்தது. என்னுடைய ஆரம்ப காலகட்ட கல்வி படிக்கும்போது இரண்டு வருடங்கள் ஷேக் அல்பானியுடைய புத்தகங்களை கொண்டு நான் பெரிதும் பயனடைந்தேன் என்று ஷேக் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அவங்களுடைய அவங்களுடைய யூனிவர்சிட்டி படிப்பு காலத்தில் காலையில் வந்து ஒரு மளிகை கடையில் வேலை செஞ்சாங்க. நசர் சிட்டி, அதாவது வந்து கைரோவில் இருக்கக்கூடிய சிட்டியில் அவங்களுடைய பொருளாதார ரீதியாக அவங்கள தங்களே சப்போர்ட் பண்ணிக்கிறது. இரவு நேரங்களில் ஹதீஸ் படிக்கிறதுக்காக போவாங்க. ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் அவங்களுக்கு தூக்கம் கிடைச்சிது இந்த மாதிரி கடுமையாக உழைச்சதுனால. அதுக்கப்புறம் சில ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டினால அவங்களோட புத்தகங்கள் வாங்க முடியல. அவங்களால புத்தகங்கள் வாங்கி படிக்க முடியல அப்படின்றதுனால கையால் எழுதி புத்தகங்களை பிரதி எடுத்துக்கிட்டாங்க. சில நேரங்களில் அந்த அளவுக்கு படித்தாங்க, படிப்பில் ஆர்வம் கொண்டு வந்தாங்க. மேலும் ஷேக் அவர்கள் வந்து ஷேக் அல் முஅத்தி அவங்க கிட்ட மார்க்க கல்வி படிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட சஹீஹ் புகாரி, அல் மஜ்மு இமாம் நவவிது, அல் அஷ்பா வன் நதாயிர் இமாம் சுயூத்திது, இஹ்யா உலுமுத்தீன் இமாம் கசாலிது இதெல்லாம் படித்தாங்க. மேலும் ஷேக் அவர்கள் ஷேக் முஅத்தி அவர்களோடு நான்கு வருடங்கள் பிரயாணிச்சாங்க இந்த மார்க்க கல்வி விஷயத்துல. அப்புறம் பிரசிடென்ட் அன்வர் சாதாத் அவங்களுடைய பிரச்சனையினால ஷேக் மோத்தி அவர்கள் சூடானுக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு மதினாவுக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு வஃபாத் ஆகிவிட்டார்கள். ஜன்னத்துல் பக்கீல, அது இது பக்கி கபர்ஸ்தான்ல புதைக்கப்பட்டாங்க அவங்களுடைய ஆசிரியர். மேலும் அவங்க சையது சாபிக் அவங்க கிட்டேயும் படித்தாங்க. மேலும் அஸ்கர் பள்ளியில வந்து உசூலுல் ஃபிக், அரபிக்கு அரபி மொழி, கிராத் எல்லாமே படித்தாங்க. மேலும் வருஷ கிராத் முறைமையை அவங்க அங்கிள் கிட்ட படித்தாங்க. ஏன்னா அவங்க அங்கிள் வந்து கிராத்துடைய ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. அதன் பிறகு இப்போதான் ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனை, ஷேக் அல்பானியை வந்து மீட் பண்றாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறுல ஷேக் அல்பானி ரஹிமோல்லா எகிப்துக்கு வராங்க ஒரு லெக்சர் கொடுக்கறதுக்காக. ஜாமியத் அன்சார் சுன்னால் முஹம்மதியா அந்த ஹெட் குவார்டர்ஸ்க்கு வராங்க. அந்த நேரத்தில் ஷேக்கால போய் அவங்கள பார்க்க முடியல. இந்த பீரியட்ல பிறகு ஆயிரத்தி நானூற்றி ஏழு ஹிஜ்ரியில் வந்து ஷேக் அவர்கள் ஜார்டானுக்கு போகிறாங்க ஷேக் அல்பானியை மீட் பண்ணுறதுக்கு. அவங்களோட ஒரு மாதம் தங்கி இருந்தாங்க. சிறந்த நாட்கள் என்று அவங்க குறிப்பிடுறாங்க அவங்களுடைய. மேலும் ஷேக் அல்பானியை வந்து மறுபடியும் ஆயிரத்தி நானூற்றி பத்தில் ஹிஜ்ரியில் வந்து ஹஜ்ஜில் வந்து மீட் பண்ணுறாங்க. அதுதான் ஷேக்குடைய முதல் ஹஜ்ஜு. மேலும் ஷேக் அல்பானியுடைய கடைசி ஹஜ்ஜாக இருந்தது. ஷேக் அல்பானி வந்து இரண்டு முறை தான் அவங்க பார்த்துருக்குறாங்க வாழ்க்கையில். அதன் பிறகு ஷேக் அவர்கள் சவுதி அரேபியா போனாங்க. ஷேக் அப்துல்லா இப்னு கவுத் ரஹிமஹுல்லா அவங்கக்கிட்ட படித்தாங்க. அவங்ககிட்ட அல் காஃபியா ஃபி அல் ஜதல் இமாம் ஜுவைனியுடையது அதெல்லாம் படித்தாங்க. ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் அவங்ககிட்டயும் மஸ்ஜிதில் படித்தாங்க. சுனன் நசாயி, மஜ்முல் ஃபத்தாவா, இப்னு தைமியா, கிதாபு தௌஹீத், அடுத்து ஷேக் உதைமீன் அவங்கள அவங்ககிட்டயும் படிச்சிருக்காங்க. ஹரம் ஷெரீஃபில் அவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட படிச்சிருக்கிறாங்க. ஷேக் அவர்கள் நிறைய புத்தகங்களும் எழுதியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு புத்தகம் நபிஸ்லாஸ்லமுடைய சஹீஹான வரலாறு. ஷேக் அவர்கள் ரமதான் பதினேழு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஹிஜ்ரி, அதாவது இப்போது ஆங்கில மாதத்தில் வந்து மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வஃபாத் ஆகிவிட்டார்கள். உடல்நிலை சரியில்லாமல் கடைசி சில காலங்கள் இருந்தார்கள். நிச்சயமாக உலமாக்களுடைய மவுத் இந்த உம்மத்துக்கு பெரிய ஒரு